திருச்சிற்றம்பலம். தூல பஞ்சாக்கரம். ஒன்று கண்டேன் இவ்வுலகுக்கு ஒரு கனி, நன்று கண்டாயது நமச்சிவாயக்கனி, மென்று கண்டாலது மெத்தென்றிருக்கும், தின்று கண்டாலது தித்திக்குந்தானன்றே. அகார முதலாக 51ஆகி உகார முதலாக ஓங்கி உதித்து மகார இறுதியாய் மாய்ந்து மாய்ந்தேறி நகார முதலாகும் நந்திதன் நாமமே. அகராதி ஈரன் கலந்த பறையும் உகராதி தன் சத்தி உள்ளொளி ஈசன் சிகராதிதான் சிவம் ஏதமே கோணம் நகராதிதான் மூல மந்திரம் நன்னுமே. வாயொடு கண்டம் இதயம் மறுவுந்தி ஆயலிங்கம் அவற்றின் மேலே அவ்வாய் தூயதோர் துண்டம் இருமத்தகம் செல்லல் ஆயது ஈராமைந்தோடாம் எழுத்தஞ்சுமே. கிரணங்கள் ஏழும் கிளர்ந்தெறி பொங்கி கரணங்கள் விட்டுயிர்தான் எழும்போது மரணங்கை வந்துயிர் மாற்றிடும் போதும் அரணங்கை கூட்டுவதஞ்செழுத்தாமே. ஞாயிறு திங்கள் நவின்றெழு காலத்தில் ஆயுரு மந்திரம் ஆறும் அறிகிலர் சேயுறு கண்ணி திருவெழுத்தஞ்சையும் வாயுற ஓதி வழுத்தலும் மாமே.
குருவழியாய குணங்களின் நின்று கருவழியாய கணக்கை அறுக்க வரும்வழி மாள மறுக்கவல்லார்கட்கு அருள்வழி காட்டுவதஞ்செழுத்தாமே. வெறிக்க வினைத்துயர் வந்திடும்போது செறிக்கின்ற நந்தி திருவெழுத்தோதும் குறிப்பது உன்னில் குறைகழல் கூட்டும் குறிப்பறி வான்தவம் கோன் உருவாமே. நெஞ்சு நினைந்து தம் வாயால் பிரானென்று துஞ்சும் பொழுதுன் துணைத்தாள் சரணென்று மஞ்சு தவழும் வடவரை மீதுறை அஞ்சில் இறைவன் அருள் பெறலாமே. பிரான் வைத்த ஐந்தின் பெருமை உணராது இராமாற்றம் செய்வார்கொல் ஏழை மனிதர் பராமுற்றும் கீழொடு பல்வகையாலும் அறாமுற்றும் சூழ்ந்த அகலிடந்தானே. சூக்கும பஞ்சாக்கரம். எளியவாது செய்வாரெங்கள் ஈசனை ஒளியை உண்ணி உருகு மனத்தராய் தெளிய ஓதிச் சிவாய நமயெனும் குளிகையிட்டுப் பொன்னாக்குவன் கூட்டையே. தெள்ளமுதூரச் சிவாய நம என்று உள்ளமுதூர ஒருகால் உரைத்திடும் வெள்ளமுதூறல் விரும்பியுண்ணாதவர் துள்ளிய நீர்போல் சுழல்கின்றவாறே. சிவன் சத்தி சீவன் செருமல மாயை அவம் சேர்த்த பாச மலமைந்து அகல சிவன் சத்தி தன்னுடன் சீவனார் சேர அவம் சேர்த்த பாசம் அணுககிலாவே.
சிவனருளாய சிவன் திருநாமம் சிவனருள் ஆன்மா திரோத மலமாயை சிவன் முதலாகச் சிறந்து நீரோதம் பவமது அகன்று பரசிவன் நாமே. நமாதி நனாதி திரோதாயியாகி தமாதியதாய் நிற்கத் தானந்தத்துற்று சமாதித்துரியம் தமதாகமாக நமாதி சமாதி சிவாதலென்னவே. அதிசூக்கும பஞ்சாக்கரம். ஓதிய நம்மலம் எல்லாம் ஒழித்திட்டவ் வாதிதனை விட்டு இறையருட்சக்தியால் தீதில் சிவஞான யோகமே சித்திக்கும் ஓதும் சிவாய மலமற்ற உண்மையே. அருள் தரும் மாயமும் அத்தனும் தம்மில் ஒருவனை ஈன்றவர் உள்ளுறை மாயை திரிமலம் நீங்கி சிவாய என்றோதும் அருவினை தீர்ப்பதும் அவ்வெழுத்தாமே. நமவெனும் நாமத்தை நாவில் ஒடுக்கி சிவமென்னும் நாமத்தைச் சிந்தையுள் ஏற்ற பவமது தீரும் பரிசுமதற்றால் அவமதி தீரும் அரும்பிறப்பன்றே. காரண பஞ்சாக்கரம். சிவ சிவ என்றே தெளிகிலர் ஊமர் சிவ சிவ வாயுவும் தேர்ந்துள்ளடங்க சிவ சிவ ஆய தெளிவினுள்ளார்கள் சிவ சிவ ஆகும் திருவுளமாமே. சிவ சிவ என்கிலர் தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாளும் சிவ சிவ என்றிடத் தேவருமாவர் சிவ சிவ என்ன சிவகதிதானே.
செஞ்சுடர் மண்டலத் தூடுசென்றப்புறம் மஞ்சண வும்முறை ஏறி வழிகொண்டு துஞ்சுமவன் சொன்ன காலத்து இறைவனை நெஞ்சன நீங்கா நிலைபெற லாகுமே. மகாகாரண பஞ்சாக்கரம். அங்கமும் ஆகம வேதமும் ஓதினும் எங்கள் பிரான் எழுத்தொன்றில் இருப்பது சங்கை கெட்டவ்வெழுத்தொன்றையும் சாதித்தால் அங்கரை சேர்ந்த அருங்கலம் ஆகுமே. நாயோட்டு மந்திரம் நான்மறை நால்வேதம் நாயோட்டு மந்திரம் நாதன் இருப்பிடம் நாயோட்டு மந்திரம் நாதாந்த சோதி நாயோட்டு மந்திரம் நாம் அறியோமே. சிவாய நமயெனச் சித்தம் ஒருக்கி அவாயம் அறவே அடிமையதாகி சிவாய சிவ சிவ என்றென்றே சிந்தை அவாயங்கெட நிற்க ஆனந்தமாமே. பழுத்தன ஐந்தும் பழமறையுள்ளே விழித்தங்கு உறங்கும் வினையறிவாரில்லை எழுத்தறிவோமென்று உரைப்பர்கள் ஏதர் எழுத்தை அழுத்தும் எழுத்தறியாரே. திருக்கூத்து தரிசனம். எங்கும் திருமேனி எங்கும் சிவசத்தி எங்கும் சிதம்பரம் எங்கும் திருநட்டம் எங்கும் சிவமாயிருத்தலாலெங்கெங்கும் தங்கும் சிவனருள் தன்விளையாட்டதே. சிற்பரஞ்சோதி சிவானந்தக் கூத்தனை சொற்பத மாமந்தச் சுந்தரக் கூத்தனை பொற்பதி கூத்தனை பொற்தில்லை கூத்தனை அற்புத கூத்தனை யாரறிவாரே.
சிவானந்தக் கூத்து. தானந்தம் இல்லாச் சதானந்த சத்தி மேல் தேனுந்தும் ஆனந்த மானடம் கண்டீர் ஞானம் கடந்து நடம் செய்யும் நம்பிக்கங்கானந்தக் கூத்தாட ஆடரங்கானதே. ஆனந்தம் ஆடரங்கம் ஆனந்தம் பாடல்கள் ஆனந்தம் பல்லியம் ஆனந்தம் வாச்சியம் ஆனந்தமாக அகில சராசரம் ஆனந்தமானந்த கூத்துகந்தானுக்கே. ஒளியாம் பரமும் உளதாம் பரமும் அழியார் சிவகாமியாகும் சமய களியார் பரமும் கருத்துரை அந்த தெளிவாம் சிவானந்த நட்டத்தின் சித்தியே. ஆன நடமைந்து அகல சகலத்தன் ஆன நடம் மாடி ஐங்கருமத்தாக ஆன தொழிலருளாலைந்தொழில் செய்தே தேன்மொழி பாகன் திருநடமாடுமே. பூதாண்ட பேதாண்ட போகாண்ட யோகாண்ட மூதாண்ட முத்தாண்ட மோகாண்ட தேகாண்ட தாகாண்ட ஐங்கரு மத்தாண்ட தற்பரம் ஏகாந்த மாம்பிரமாண்டத்த என்பவே. வேதங்களாட மிகாகமமாட கீதங்களாட கிளரண்டம் ஏழாட பூதங்களாட புவனம் முழுதாட நாதன் கொண்டாடினான் ஞானானந்த கூத்தே. பூதங்கள் ஐந்தில் பொறியில் புலனைந்தில் வேதங்கள் ஐந்தில் மிகு ஆகமம்தனில் ஓதும் கலை காலம் ஊழியுடனண்ட போதங்கள் ஐந்தில் புணர்ந்தாடுமீசனே.
தேவர் அசுரர் நரர் சித்தர் வித்யாதரர் மூவர்களாதியின் 33 மூவர்கள் தாபதர் சாத்தர் சமயம் சராசரம் யாவையும் ஆடிடும் எம் இறை ஆடவே. சுந்தரக்கூத்து. அண்டங்கள் ஏழினுக்கப்புறத்தப்பால் உண்டென்ற சத்தி சதாசிவத்துச்சி மேல் கண்டம் கரியான் கருணைத் திருவுரு கொண்டங்குமை காண கூத்துகந்தானே. பரமாண்டத்துள்ளே பராசக்திவாதம் பரமாண்டத்துள்ளே படரொளி ஈசன் பரமாண்டத்துள்ளே படர்தரு நாதம் பரமாண்டத்துள்ளே பரநடம் ஆடுமே. அங்குசம் என்ன எழுமார்க்க போதத்தில் தங்கிய தொந்தி எனும் தாள ஒத்தினில் சங்கரன் மூல நாடிக்குள் தரித்தாடல் பொங்கிய காலம் புகும்போதல் இல்லையே. ஆழத்தி ஆடிப்பின் அவக்கூத்தாடி காளத்தி ஆடி கருத்தில் தரித்தாடி மூலச்சுழுனையுள் ஆடி முடிவில்லா ஞாலத்துளாடி முடித்தான் என் நாதனே. சத்திகள் ஐந்தும் சிவபேதம் தாமைந்தும் முத்திகள் எட்டும் முதலாம் பதமெட்டும் சித்திகள் எட்டும் சிவபதம் தானெட்டும் சுத்திகள் எட்டீசன் தொல்நடமாடுமே. மேகங்கள் ஏழும் விரிகடல் தீவேழும் தேகங்கள் ஏழும் சிவபாட்கரன் ஏழும் தாகங்கள் ஏழும் சாந்திகள் தாம் ஏழும் ஆகின்ற நந்தி அடிக்கீழடங்குமே.
பொன்பதிக்கூத்து. கொடுகொட்டி பாண்டரம் கோடு சங்காரம் நடம் எட்டொடைந்து ஆறு நாடியுள் நாடும் திடமுற்றெழும் தேவதாரு வனத்தில்லை வடமுற்றமாவன மன்னவன்தானே. தெற்கு வடக்கு கிழக்கு மேற்குச்சியில் அற்புதமானதோர் அஞ்சு முகத்திலும் ஒப்பில் பேரின்பத்து உபய உபயத்துள் தற்பரன் நின்று தனிநடம் செய்யுமே. அடியாரரணடி ஆனந்தம் கண்டோர் அடியாரவரனத்தன் அருள் உற்றோர் அடியார் பவரே அடியவராவர் அடியார் பொன்னம்பல தாடல் கண்டாரே. அடங்காத என்னை அடக்கி அடி வைத்து இடங்கான் பரானந்தத்தே என்னை இட்டு நடந்தான் செய்யுநந்தி நல்ஞானக் கூத்தன் படந்தான் செய்துள்ளுட்படிந்திருந்தானே. உம்பரில் கூத்தனை உத்தமக் கூத்தனை செம்பொன் திருமன்றுள் சேவகக் கூத்தனை சம்பந்தக் கூத்தனை தற்பரக் கூத்தனை இன்புற நாடியன் அன்பில் வைத்தேனே. மாணிக்கக் கூத்தனை வண்தில்லைக் கூத்தனை பூணுற்ற மன்றுள் புரிசடைக் கூத்தனை சேணுற்ற சோதிச் சிவானந்த கூத்தனை ஆணிப் பொற்கூத்தனை யாரறிவாரே. விம்மும் வெருவும் விழும் எழும் மெய்சோறும் தம்மையும் தாமறியார்கள் சதுர்கெடும் செம்மை சிறந்த திரு அம்பலக் கூத்துள் அம்மலர் பொற்பாத தன்பு வைப்பார்க்கே. தேட்டரும் சிந்தை திகைப்பரும் பிண்டத்துள் வாட்டரும் கால் புந்தியாகி வரும் புலன் ஓட்டரும் ஆசை அரும் உளத்தானந்த நாட்டம் முறுக்குரு நாடகம் காணவே.
காளியோ டாடிக் கனகாசலத் தாடி கூளியோ டாடிக் குவலயத்தே ஆடி நீடிய நீர்த்தீ கால்நீள் வனத்தாடி நாளுற அம்பலத்தே ஆடுநாதனே. மேரு நடுநாடி மிக்கிடை பிங்கலை கூரும் இவ்வானின் இலங்கை குறியுறும் சாரும் திலைவனத் தண்மா மலயத்தூடு ஏறும் சுழுமுனை இவை சிவ பூமியே. பூதல மேருப் புறத்தான தெக்கணம் ஓதும் இடைபிங்கலை ஒண்சுழுனையாம் பாதி மதியோன் பயில்திரு அம்பலம் ஏதமில் பூதாண்டத் தெல்லையின் ஈறே.